இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஐபிஎல் தொடரில் ராஜஸ்தான் ராயல்ஸ் அணிக்கு எதிரான போட்டியின் போது கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணியில் முக்கிய வீரரான சுனில் நரைன் இடம்பெறவில்லை. அவர் முதல் போட்டியில் ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரு அணிக்கு எதிராக அதிரடியாக விளையாடி நாற்பத்தி நாலு ரன்களை சேர்த்து சிறப்பாக பந்து வீசி குறைந்த ரன்களையும் விட்டு கொடுத்திருந்தார். அந்த போட்டியில் சுனில் நரைன் ஆல்ரவுண்டராக சிறப்பாக செயல்பட்டிருந்தார். இதற்கு முந்தைய ஐபிஎல் தொடரிலும் அவர் கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணியின் முக்கிய ஆல்ரவுண்டராக விளங்கியிருந்தார். இந்த நிலையில் அவர் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஐபிஎல் தொடரில் ராஜஸ்தான் ராயல்ஸ் அணிக்கு எதிரான போட்டியில் விளையாடவில்லை. டாஸ் நிகழ்வின் போது சுனில் நரைன் விளையாடவில்லை என்று கொல்கத்தா அணியின் கேப்டன் அஜிங்க்யா ரஹானே தெரிவித்தார். என்ன நடந்தது என இது குறித்து விசாரித்தபோது சுனில் நரேனுக்கு உடல் நலம் சரியில்லை என தகவல் தெரிவிக்கப்பட்டது. அதனால் அவருக்கு பதிலாக முப்பத்தேழு வயதான மற்றொரு ஆல்ரவுண்டரான மொயின் அலி ராஜஸ்தான் ராயல்ஸ் அணிக்கு எதிராக களம் இறங்கியுள்ளார். கடந்த ஆண்டு ராஜஸ்தான் ராயல்ஸ் அணிக்கு எதிரான போட்டியில் சுனில் நரைன் சதம் அடித்திருந்தார். அதனால் அவர் இந்த முறையும் ராஜஸ்தான் ராயல்ஸ் அணிக்கு எதிராக சிறப்பாக ஆடுவார் என்று எதிர்பார்ப்பு இருந்தது. ஆனால் அவர் விளையாடாததால் கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணி ரசிகர்களுக்கு ஏமாற்றம் ஏற்பட்டது. மேலும் இரண்டாயிரத்தி இருபத்தோராம் ஆண்டு ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரு அணிக்கு எதிரான போட்டியில் சுனில் நரைன் விளையாடவில்லை. அதன் பிறகு இப்போதுதான் அவர் ஒரு ஐபிஎல் போட்டியில் இடம்பெறவில்லை. இடையில் கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் விளையாடிய அனைத்து போட்டிகளிலும் இடம் பெற்றிருந்தார். இதுவே அவர் அந்த அணிக்கு எவ்வளவு முக்கியமான வீரர் என்பதை உணர்த்தும் விஷயமாக உள்ளது. கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணி இந்த ஆண்டுதான் விளையாட முதல் போட்டியில் ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரு அணிக்கு எதிராக தோல்வியடைந்தது குறிப்பிடத்தக்கது. எனவே இனி வரும் போட்டிகளில் வெற்றிகளை பெற்று தன்னம்பிக்கையை மீட்க வேண்டிய கட்டாயத்தில் உள்ளது இந்த அணி.